தீபாவளி போனஸ் வாங்கினா எப்பவுமே ஞாபகமாக ஒரு பொருள் வாங்கணும்னு நான் நினைப்பேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற மரக்கட்டில் வாங்கினேன். போன வருஷம் வீட்டில் இருக்கிற சோஃபா வாங்கினேன். இந்த வருஷமும் ஞாபகமாக ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்ட்டு எழுமாத்தூர்ல முத்தூர் மெயின் ரோட்ல ESAF பேங்க்குக்கும் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி மெட்டல் தான் வந்தேன். லாஸ்ட் 2 வருஷமும் நான் இவங்ககிட்ட தான் பொருள் வாங்கினேன். நல்லா கைராசியான கடைங்க. 2018ல இருந்து 7 வருஷமா இவங்க கடை வந்து வச்சிருக்கிறாங்க. நல்ல விரிவுபடுத்தப்பட்ட ஷோரூங்க. இப்போ வந்து தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் வந்து இருக்குதுங்க. 15 கிலோமீட்டருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா பொருள் வாங்குனீங்கன்னா அவங்க ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறாங்க. பணம் கம்மியா இருக்குது, தீபாவளிக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னு ஆசையா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷனும் இவங்க கிட்ட இருக்குது. வாரத்துல ஒரு முறையோ மாசத்துல ஒரு முறையோ அவங்க வந்து பணம் வாங்கிப்பாங்க. உங்களோட பழைய குக்கர், மிக்சி, கிரைண்டருக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸும் இவங்க கிட்ட இருக்குது. நீங்க சர்வீஸ் பண்ணணும்னாலும் கொண்டு போன உடனே சர்வீஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. இப்ப தீபாவளி ஆஃபரா 3 டோர் உட்டன் பீரோ வாங்குனா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயா தர்றாங்க. வாஷிங் மிஷின் வாங்குனா வாஷிங் மிஷின் வைக்கிற ஸ்டாண்டு இல்லைன்னா அயன் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஆண்ட்ராய்டு LED TV வாங்குனா 5.1 ஹோம் தியேட்டர் இல்லைன்னா ஸ்டெபிளைசர் ஃப்ரீ. ஃப்ரிட்ஜ் வாங்குனா ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்டு கூடயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிளைசரும் ஃப்ரீயா தர்றாங்க. ஸ்டீல் இல்லைன்னா உட்டன் கட்டில் வந்து மெத்தையோட வாங்குனா ஃபேன் பிளஸ் அது கூட 2 தலவாணி ஃப்ரீயா தர்றாங்க. 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்குனா நான்ஸ்டிக் தவா ஃப்ரீ. 3 பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்குனா 3 ஹாட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா தர்றாங்க. கிராம்ப்டன் மிக்சி கிரைண்டர் காம்போ ஆஃபர்ல வெறும் 6999 ரூபாய்க்கு தர்றாங்க. டிவி ஸ்டாண்டு, சோஃபா, பெட்டு இது எல்லாமே நமக்கேத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட எலக்ட்ரானிக்கல் ஐட்டம்ஸ், ஃபர்னிச்சர், மெட்டல் பாத்திர வகைகள், அலுமினிய பாத்திரம், பிளாஸ்டிக்னு எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. இந்த தீபாவளிக்கு ஞாபகார்த்தமா ஒரு பொருள் வாங்கணும்னா எழுமாத்தூர்ல இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி மெட்டல்ஸை விசிட் பண்ணி பாருங்க.